ட்ரம்ப் பண்ணது அயோக்கியத்தனம், மட்டரகமான விஷயம். அவர் வந்து அவருடைய ரவுடிசத்தை இந்தியா மேல திணிக்க பார்க்குறாரு. இந்தியர்களுடைய துரதிர்ஷ்டமே என்னன்னா, பொருளாதாரம் தெரியாத நிதியமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க, நிர்வாகம் தெரியாத பிரதமர் கிடைச்சிருக்காங்க. சைனாவில் இருந்தும் ரஷ்யாவில் இருந்தும் கேஸு, ஆயில், கச்சா எண்ணெய்கள் அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் விதிக்காத அந்த வரி விதிப்பை உங்களுக்கு ஏன் விதிக்கிறாங்க? ஒரு கையாலாகாத பிரதமர், இந்த வார்த்தைக்காக நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஃபோன் அடித்து எடுக்கலைங்கிறது வந்து ஒரு பெருமையா? இது ஒரு கேவலம் இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க வந்து நட்புறவு நாடுகளை எதையுமே மதிக்கிறது இல்லை. யார்? இன்றைய மோடி அரசாங்கம். ஒரு கைலி கட்டிட்டு ஒருத்தன் வித்தியாசமாக ஓடலாம், திரும்ப என்ன பண்ணலாம், பேண்ட் போட்டு ஓடலாம். ஆனால் வித்தியாசமாக ஓடணுங்கிறதுக்காக அம்மனமாக ஓடுற மாதிரி இந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு சார். வாதத்தை விட மிகப்பெரிய மோசமானதுங்கிறது பிடிவாதங்கிறது. அந்த பிடிவாதத்தில் இருக்கார். பயணம் போயிட்டு வந்தனால ஒரு குறிப்பிட்ட நாடுகளுடைய அந்த வர்த்தக உறவை தவிர மீதி எல்லா இடத்துக்கும் நம்ம பிரதமர் சுற்றுலா தான் போனார். இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகிட்டு இருக்கு ஆக்சுவலாக.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான திரு Ismail அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மேல 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது அமெரிக்கா இன்னைக்கு அமல்படுத்தி கொண்டு வந்துருச்சு. இப்போ இதனுடைய பாதிப்புனால தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில்துறை நிறுவனங்கள் பெரும்பாலும் அடிவாங்குது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு வேலை இழக்கக்கூடிய அபாயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க ஓவரால்?
அதாவது இந்தியாவினுடைய இல்லை இந்தியர்களுடைய துரதிர்ஷ்டமே என்னென்னா, பொருளாதாரம் தெரியாத நிதியமைச்சர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க, நிர்வாகம் தெரியாத பிரதமர் கிடைச்சிருக்காங்க. இதனால தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதாவது இப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு 25% வரி அப்படிங்கிறதுலாம் என்னென்னா, நம்ம நாட்டினுடைய பிரதமரனுடைய கோழைத்தன்மையும் முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாததை பார்த்து தான் அவர் சொல்கிறார். சின்ன ஒரு உதாரணம் நான் கேட்குறேன். அதாவது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருள்களை விட சைனாவில் இருந்தும் ரஷ்யாவில் இருந்தும் கேஸு, ஆயில், கச்சா எண்ணெய்கள் அதிகமாக பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் விதிக்காத அந்த வரி விதிப்பை உங்களுக்கு ஏன் விதிக்கிறாங்க? ஒரு கையாலாகாத பிரதமர், இந்த வார்த்தைக்காக நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு முடிவெடுக்க முடியாத, ஒரு ஸ்ட்ராங் நம்ஸ் இல்லாத, 56 இன்ச்சின்று மார்தட்டி கொண்டு வெறும் அரசியல் செய்யக்கூடிய இந்த பிரதமர்னால துணிந்து எந்த முடிவும் எடுக்க முடியாதுங்கிறதுனால ட்ரம்ப் வந்து மோடியினுடைய பிம்பத்தை பார்த்து இந்திய மக்கள் மேலே வந்து அந்த வரியை சுமத்துறாருன்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, 4 முறை ட்ரம்ப் வந்து ஃபோன் அடித்தார், அது அவர் மிஸ்டு கால் கொடுத்துருப்பார் சார்.
ட்ரம்ப் ஃபோன் பண்ணாரு,
ஆக்சுவலாக ஃபோன் அடிச்சிருக்க மாட்டார். இன்னொரு விஷயம், ஃபோன் அடித்து எடுக்கலைங்கிறது வந்து ஒரு பெருமையா? இது ஒரு கேவலம் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபோன் அடித்தார் எடுக்க, நான் ஃபோன் அடிச்சு சார் ஃபோன் அடித்தாரு, நாங்கள் எடுத்து பேசினோம், நீங்கள் எவ்வளோ பொருளாதார தடை போட்டாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ட்ரம்ப் அவாய்ட் பண்ணிட்டாரு,
ஆக்சுவலாக உங்கள் நாடை விட்டோம்னா அடுத்த நாடுகளுக்கு நாங்கள் வந்து அதை சப்ளை பண்ணுறோம். இது அதே மாதிரி அமெரிக்கா இந்தியாவுடைய நட்புறவு கொள்கைகளில் கூட நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவோம். உங்களுடைய தூதரகத்தை நீங்கள் காலி பண்ணுங்க, உங்களுடைய தூதரக அதிகாரிகளை நாங்கள் வெளியேற்றுவோம். ஏதோ ஒன்று நீங்கள் ஸ்டெண்ட் எடுக்கலாம்ல.
பாகிஸ்தானை காலி பண்ண சொன்ன மாதிரி.
இல்லை நான் என்ன சொன்னா, நீங்கள் பண்ணலாம்ல, நீங்கள் ஏன் பண்ணலை? தைரியம் இல்லை. வீர பிரதமர்லாம் நம்ம சொல்ல முடியாது, ஒரு கோழை பிரதமர் கீழே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. 25 இன்னொரு விஷயம் நான் என்ன கேட்குறேன்னா, என்னைய பொறுத்தவரைக்கும் மோடியை விட ட்ரம்ப் இந்த விஷயத்தில் நியாயமாக நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னம்னா, நடு ராத்திரி நைட்டு 7 மணிக்கு இவர் நம்ம மோடி அறிவிக்கிறார், என்ன டிமானிட்டேஷன் அறிவிக்கிறார். அவன் அவன் பஸ் ஸ்டாண்டுக்கு போனவன், பஸ்ஸில் போனவன், அடுத்த நாள் கல்யாணத்தை வச்சிருந்தவன், ஆஸ்பத்திரியில் பணம் கட்டினவன்லாம் அடுத்த நாள் வந்து அந்த பணம் செல்லாதுன்னு சொல்லி ஏடிஎம் வாசல்லையும் அங்கேயும் போய் நின்றுக்கிட்டு இருந்தான். திடீர் தாக்குதல், கடுமையான தாக்குதல், ஏழைகள் மீது, நாட்டு மக்கள் மீது, 130 கோடி மக்கள் மீது அவர் தாக்குதல் பண்ணார். ஆனால் ட்ரம்ப் வந்து பண்ணினது மிகப்பெரிய அநியாயமாக இருந்தாலும் கூட அவர் 7ஆம் தேதி 25% வரின்னு சொன்னார்ல, அதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டார்ல. சொல்ல போகும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு நிர்வாகம் தெரியும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதாவது மக்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அடுத்த சதவீதமாக எதிர்க்கட்சிகள் இருக்காங்க, கட்சிகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணி நம்மளுடைய அமெரிக்கனுடைய அந்த வர்த்தக இதில் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குது, என்ன பண்ணுவோம்? சரி ஓகே, உங்களுக்கு எதிர்கட்சியே பிடிக்காது, ஏன்னா எதிர்கட்சியே இல்லாமல் தான் நீங்கள் வந்து விளையாட விரும்புவீங்க. அதுக்கு அது மாதிரி தான் ராகுல் காந்தியுடைய எம்பி பதவியை ரத்து பண்ண சொல்லிட்டு ஆளே இல்லாமல் கோல் போடணும்னு நினைக்கக்கூடிய பிரதமர் தான் நம்ம பிரதமர். சரி ஓகே, அதை விட்டுருங்க. மாநில லெவலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து அமெரிக்காவுக்கு போக தான் செய்யுது. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அதனுடைய நிதியமைச்சர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பொருளாதார நெருக்கடி வருது, நம்ம என்ன பண்ணுவோம் கேட்டுக்கலாமா இல்லையா? ரெண்டாவது. மூணாவது விஷயம், பொருளாதார அறிவும் ஏற்கனவே நிதியமைச்சருக்கு இல்லைன்ட்டேன், நிர்வாகத்துறை அறிவும் பிரதமருக்கு இல்லைன்ட்டேன். பொருளாதார நிபுணர்கள் இந்தியா முழுவதும் ஒரு 100 பேரை உடனடியாக கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு, நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் அமெரிக்காவுக்கு போகுது, ஆனால் அவங்க 25% வரி விதிச்சிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா 100 ரூபா இன்னைக்கு நம்மளுடைய பொருள்னா அங்கே 125 ரூபா, இன்னொரு 20 நாள் கழிச்சு 150 ரூபாய் ஆக்குறாங்க. அதே 150 ரூபா இல்லாமல் நம்ம 75 ரூபா 80 ரூபாய்க்கு நம்மள்ட்ட 187 நாடுகள் இருக்குல்ல, லிஸ்ட் ஆஃப் இதில் வந்து கண்ட்ரியில் இருக்குல்ல, அதில் எங்கெங்கெல்லாம் அதை அனுப்பலாம், எந்தெந்த நாடுகளுக்கு அது தேவைகள் இருக்கு. ரெண்டாவது, புது ப்ரொடக்ஷன் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுவோம். ஏற்கனவே பண்ணின ப்ரொடக்ஷனை எந்தெந்த நாட்டுகளுக்கு அனுப்பலாம் கேட்கலாமா இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ரோட்டில் ஒரு கடை நம்ம போட்டிருக்கிறோம், ஒரு பாலம் கட்டுறாங்க, அந்த இடத்துல வியாபாரம் நடக்குதுன்னா அந்த கடையை எடுத்துட்டு போய் வேற எந்த இடத்துல போட்டு நம்ம வியாபாரம் பண்ண சிறு தெரு வியாபாரிகளுக்கு தெரிகிற அந்த அறிவு ஏன் பிரதமருக்கு இல்லை?
நான் என்ன கேட்குறேன்னா, உற்பத்தி ஆன பொருள் தேங்கி போயிடும், அதை வந்து டிஸ்போஸ் பண்ணணும் ஒன்று. அது எந்த நாடுகளுக்கு தேவை இருக்குது அதை கண்டுபிடிக்கணும் ரெண்டு. மூணாவது விஷயம், எல்லா தொழில் முதலாளிகளும் சரி பேங்க்ல வங்கியில் கடன் தான் வாங்கியிருக்காங்க. இப்படி ஒரு பொருளாதார அட்டாக்கு, நமக்கு ஒரு போர் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் யார் யாரெல்லாம் இஎம்ஐ கட்டணும், 6 மாதத்துக்கு இஎம்ஐ கட்ட, தொழிற்சாலைகளுக்கு இஎம்ஐ கட்டாதீங்க, அதை வந்து நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். 6 மாதத்துக்கு வட்டி போடாமல் இருக்கணும். 6 மாதத்துக்கு கரண்ட் கட்டுறதுனுடைய ஏன் அப்படின்னம்னா, இவங்க அந்த எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த பணம் வந்தால் தானே இவங்க சம்பளம் கொடுக்க முடியும். அப்போ அப்போ நான் என்ன சொல்றேன்னா, டிமானிட்டேஷன் நேரத்துலையும் அதே மாதிரி அந்த கொரோனா சமயத்துலையும் தொழில் முடங்கினதுனால எத்தனை பெரும் பெரும் முதலாளிகள் தற்கொலையே பண்ணிக்கிட்டாங்க. என்ன காரணம்? இஎம்ஐ கட்ட முடியலை, பேங்குக்கு வட்டி கட்ட முடியல, தொழிலாளிகளுக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியல. இதை நீங்க ஏத்துக்கிட்டு அவங்களுடைய பர்டனை குறைச்சா தானே சார் அடுத்த லெவலுக்கு போவாங்க. எந்த திட்டமிடலும் இல்லையே சார். பொருளாதார நிபுணர்களை வச்சு இன்னை வரை, ஸோ இன்னைக்கு வந்து 28ஆம் தேதி, ஏற்கனவே 7ஆம் தேதி 25% வரியை கூட்டினாங்க. அதுக்கு பிறகு 20 நாள் இருந்து தான் 27ஆம் தேதி கூட்டியிருக்காங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்க பொருளாதார நிபுணரை கூப்பிட்டு தேங்கி இருக்க பொருளை எப்படி விற்கிறது, அவங்களுக்கு உண்டான வங்கிகள் பிரச்சனைகள், நிதி சுமையை நம்ம எப்படி குறைக்கிறது, அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நம்ம எப்படி போறது, நீங்க முடிவெடுக்கணுமே. ஏன் முடிவெடுக்க முடியல? என்ன காரணம்? முடிவெடுக்க தெரியல. ஒரே ஆளு ஒன் மன் ஷோவா இருக்கணும்னு அவர் விரும்புறாரு, அதுக்கு உண்டான டேலண்டுகள் இல்லை.
ரஷ்யாவோட நான் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக்குவோம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்காரோ?
சார். நான் என்ன கேட்குறேன்னா, வயிற்றுல உள்ள புள்ள நம்ம எந்த ஆஸ்பத்திரியில் பிறக்கணும்னு பார்க்குறோமா? இனிமே கல்யாணம் பண்ணி எந்த புள்ள பெற்றுக்கிறேன்னு பார்க்கணுமா? இருக்கக்கூடிய உற்பத்தி பொருள்லாம் தேங்கி கிடக்குது, அவன் சம்பளம் கொடுக்க முடியல, இபி கட்ட முடியல, பணம் இஎம்ஐ கட்ட முடியல, அதை சரி பண்ணி பாருங்கன்னா இனிமே ரஷ்யாவில் வந்து இப்போ நாங்கள் ரியல் எஸ்டேட்டில் பண்ணும்போது கூட சில பேர் சொல்லுவாங்க, ஒரு இடத்த வாங்கினேன் நான் அதை விற்றுட்டு அதை வாங்கினேன், இது இப்போதைக்கு நடக்காதுங்க, எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுறது. ஏன்னா அதே மாதிரி தான் நீங்கன்னு சொல்றீங்க. நான் என்ன சொன்னா, ரஷ்யாவில் உள்ள நட்பு விஷயங்கள்ல வந்து அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு பாருங்க. இப்போ 6 மாசம் வந்து உண்மையிலேயே சொல்லணும்னா ஒரு இக்கட்டான பொருளாதார நெருக்கடி. யாருக்கு பொருளாதார நெருக்கடி? உற்பத்தியாளர்களுக்கு, அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு, நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நீங்க அவரை ட்ரம்ப் அறிவிச்சாரா, 8வது மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 12வது மாசம் வரை 6 மாசத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்? பொருளாதார நெருக்கடி. இந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் எங்கெங்க லோன் வாங்கியிருக்காங்க, லோனை கட்டாத, அதனுடைய வட்டி கட்டாத. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், புரியுதா சொல்றது? அவங்களுக்கு நடைமுறை கேபிட்டலை இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும், ஆக்சுவலா சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு உண்டான ஹெல்ப் நீங்க பண்ணணும். அதுக்கு பிறகு ஜனவரிக்கு பிறகு நீங்க சைனாக்கு அனுப்புங்க, நீங்க வந்து ரஷ்யாவுக்கு அனுப்புங்க, ஒன்றும் தப்பு இல்லையா. அடுத்த கட்ட நகர்வுகள்ங்கிறது வேற சார். உற்பத்தி ஆனதை அழிக்கணும்ல சார்.
ஆனா ட்ரம்ப் சொல் பேச்சு கேட்டா ரஷ்யாவை பகச்சுக்க வேண்டிய நிலைமை வருமே. ஏசியாவை சுத்தி தானே இந்தியா இருக்குது, அப்ப இந்தியாவுக்கு அது பிரச்சனை கிடையாதா?
எப்படி சார்?
ரஷ்யா இந்திய ஒரு பாதிக்கப்படாதா?
நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க வந்து நட்புறவு நாடுகளை எதையுமே மதிக்கிறது இல்லை. யார்? இன்றைய மோடி அரசாங்கம். என்ன காரணம்னா, ஏற்கனவே அதாவது சுதந்திரம் அடைஞ்சிலேருந்து நமக்கு நட்புறவு நாடு ரஷ்யா சார், அதுலேருந்து அதை மாற்றுக்கிறது சார். நம்மளுடைய நட்புறவு நாடு பாலஸ்தீனம் சார். ஆனால் பாலஸ்தீனத்தில் இன்னைக்கு அடித்து கொன்னுக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் அங்கே முஸ்லீம்கள் இருக்கிறாங்கங்கிற இஸ்லாமிய வெறுப்பு காரணமாக அதை யார் அது மேலே போர் தொடுக்கிறாங்களோ இது இஸ்ரேலுக்கு இந்தியா ஆதரவு கொடுக்குது சார். இதை வந்து பொதுவான ஆதரவாளர்கள் நிறைய பேர் கண்டிக்கிறாங்க சார். இந்த அரசாங்கம் கண்டும் காணாமையும் கண்ணை கட்டிக்கிட்டு அந்த படுகொலைக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு சார். ஆதரவுனா என்ன? அவங்க பாலஸ்தீனத்துக்கு கொடுக்க வேண்டிய ஆதரவை நிறுத்திட்டு இஸ்ரேலுக்கு மறைமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு சார். இந்த நாடு, இந்த அரசாங்கம் வந்து பழைய வெளியுறவு கொள்கைகள் எதையுமே தெளிவாக பண்ணலை. இவங்களுடைய நோக்கம் எல்லாம் அரசியலுக்காக காங்கிரஸ் எதையெல்லாம் கொண்டு வந்துச்சோ அதையெல்லாம் மாற்றணுங்கிற கணக்கில், உதாரணமாக சொல்லுவாங்க ஊர் பக்கம் வித்தியாசமாக ஓடணுங்கிறதுக்காக, அதாவது ஒரு கைலி கட்டிட்டு ஒருத்தன் வித்தியாசமாக ஓடலாம், திரும்ப என்ன பண்ணலாம், ஃபேண்டு போட்டு ஓடலாம். ஆனால் வித்தியாசமாக ஓடணுங்கிறதுக்காக அம்மனமாக ஓடுற மாதிரி இந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு சார். வேற ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை.
இப்போ ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்ற இதுக்கு இருக்குன்றப்ப, அப்போ அந்த அந்த கச்சா எண்ணெய் வந்து நம்ம குறைஞ்ச விலையில கிடைக்குதுங்கிறப்ப அது ஒரு நல்ல விஷயமா தானே நம்ம பார்க்கணும்.
இல்லை, கச்சா எண்ணெயை எங்கேருந்து வாங்குறது நீங்கள் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க ஆக்சுவலாக.
ரஷ்யால இருந்து வாங்குறது கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ வாங்கிக்கிட்டு தானே இருக்காங்க ஆக்சுவலாக, வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு எது கெட்டு போகக்கூடாது?
அப்ப அது கெட்டு போக கூடாது இல்ல? ரஷ்யால இருந்து வச்சு குறைஞ்ச விலைக்கு வாங்குற அந்த இது கெட்டு போக கூடாது இல்ல?
எப்படி சார் கெட்டு போகும்? ரஷ்யாவோட நல்ல உடன்பாடு ஏற்படுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப தேங்கினதுக்கும் இருக்கிற பொருளாதாரத்தையும் சரி பண்ணுங்கிறேன் ஆக்சுவலா. நான் என்ன சொல்றேன்னா, ரஷ்யா சீனா மட்டும்தான் உலகில் உள்ள நாடு இல்லை, அது பெரிய நாடு தான் இல்லைன்னு சொல்லலை. அடுத்தடுத்த நாடுகள் இருக்குல்ல, தேவையான நாடுகள் இருக்குல்ல, அதை நீங்க லிஸ்ட் அவுட் எடுங்க. லிஸ்ட் அவுட் எடுத்து அவங்களுக்கு இங்கே உள்ள இம்போர்ட் பண்ண, அதாவது எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு உண்டான ப்ராடக்ட் எல்லாம் அங்கே அனுப்புறதுக்கு இலகுவாக்குறதுக்கு அதுக்குண்டான மீட்டிங்கை போடணும். இப்போ உதாரணமாக நாமக்கல்லையும் திருப்பூர்லையும் பார்த்தோம்னா 6000 கோடி அளவுக்கு ஒரு மாசத்துல வந்து வியாபாரம் ஸ்தம்பிச்சு போகுதுன்னு சொல்றாங்க. ஒரு மீட்டிங் போடுங்க, பொருளாதார மீட்டிங் போடுங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அங்கே கொண்டு வர சொல்லுங்க. ஆக்சுவலாக ஒரு மீட்டிங், ஒரு மாநாடு ஒன்று போடுங்க. இப்போ அமெரிக்காவுக்கு என்னென்ன பொருள்லாம் நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுறோமோ அதை அடுத்த நாடுகள், உலக கண்ட்ரியில் அடுத்த நாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் தேவை இருக்குங்கிறத லிஸ்ட் போடுங்க. அங்கேருந்து ஆஃபர் எடுத்து கொடுங்க. ஒரு உதாரணமாக நீங்கள் வந்து இதில் அமெரிக்காவுக்கு நீங்கள் 100 ரூபாய்க்கு கொடுக்குற பொருள் அடுத்ததில் நான் 60 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்களா, 40 ரூபா கம்மியாக இருக்கா, அவங்கள அனுப்ப சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் சப்சிடி கொடுங்க. உற்பத்தி பண்ணியாச்சு, நான் சொல்றது புரியுது இல்லையா? 100 ரூபா பொருள் இங்கே பண்ணணும், பண்ணுனா உங்களுக்கு 20 ரூபா லாபம் கிடைக்கும். சரிதானே சொல்றது? உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் பிரைஸ் எவ்வளவு? 80 ரூபாச்சு. நீங்கள் அதே இதை வேற நாடுகளுக்கு, சின்ன நாடுகளுக்கு அனுப்புறது மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே 60 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் 100 ரூபா விற்கிற பொருள் 60 ரூபா போச்சுன்னா மீதி 40 ரூபா ஷார்டேஜ் வருதுல, அதை நீங்கள் சப்சிடி கொடுங்க. விவசாயத்தில் லாபம் இல்லைங்கிறதுனால விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுனால நம்ம சப்சிடி கொடுக்குறோம்ல, கொடுக்குறோமா இல்லையா? இப்போ இதில் தொழில்துறையில் முடக்கம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து இல்லை, அப்போ அந்த சமயத்தில் மட்டும் சப்சிடி கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த 6 மாதத்துக்கு பிறகு இனிமே அமெரிக்காவே ஒரு பொருட்டாவே நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க. எந்தெந்த நாடுகளுக்கு நமக்கு என்னென்ன தேவையோ அவங்க அவங்களுக்கு போகிற மாதிரி உள்ள எக்ஸ்போர்ட்டுகளை நீங்கள் டெவலப் பண்ணி விடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இதில் ரஷ்யாவில் வந்து ஆயில் வாங்காதீங்க, சைனாவிட்ட வந்து நீங்கள் ஒப்பந்தம் வச்சுக்கிறாதீங்கன்னு நம்ம சொல்லலை. நான் என்ன சொன்னால், நம்மளை வந்து உலக மகா அண்ணன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். சில இடங்களில் ஒரு வழுக்கரான வார்த்தைகள் சொல்லுவாங்க, அதாவது எதுனா உலக ரவுடிம்பாங்க. அந்த அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஏகாதிபத்தியத்தை, அவங்களுடைய அதிகாரத்தை இந்தியா மேலே திணிக்க பார்க்கணும்னா இந்தியா வந்து அதையெல்லாம் தாங்கிக்கிறக்கூடிய இது இல்லை, அதை எதிர்த்து போரிடக்கூடிய வல்லமை படைத்தது அப்படிங்கிறத நீங்கள் காமிக்கணும்னா அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு வரணும். நான் என்னன்னா, தொழிலாளிகள்லாம் வேலை இழந்து இன்னும் அடிமட்ட தொழிலாளிகளாக போனதுக்கு பிறகு, முதலாளிகள்லாம் தொழிற்சாலைகளை அடிமட்ட விலையில விற்றதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த கட்ட முயற்சிகள் எடுத்து புனரமைப்பு செய்கிறத விட இருக்கிறத அதை கண்டினியூ பண்ணி நீங்கள் அடுத்த டெவலப் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அந்த அறிவு உங்களுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் பொருளாதார நிபுணரை கூப்பிட்டு அந்த அறிவை கடனாவது வாங்கிக்கிறங்கன்னு தான் சொல்கிறோம்.
எனக்கு ஒரு டவுட் வருது சார், என்னன்னா இந்தியாவுக்கு இப்படி ஒரு வரி விதிப்பு,
இல்லை, இது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சந்தேகம். இந்தியா முழுவதுமே இந்திய மக்களுக்கே முழுசாக டவுட் இருக்குது சார், மோடி என்ன படிச்சிருக்காருங்கிற டவுட்டு. இப்போ கேளுங்க
இந்தியா மேல ஒரு வரி விதிப்பை ட்ரம்ப் வந்து போடுறாரு. ஆனா அதுக்கு காரணம் ரஷ்யான்னு சொல்றாரு. அப்போ சீனாவும் ரஷ்யாவோட ஒரு வணிக தொடர்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறப்ப சீனா மேல மட்டும் ஏன் அவங்க போடல?
சார். நான் அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன். அதாவது என்னன்னா, சரியான ஆளுமை மிக்க வீரமான ஒரு நிர்வாகம் இல்லைன்னு அவர் நினச்சிக்கிட்டாரு. யார் நினச்சிட்டாரு? ட்ரம்ப் நினச்சிட்டாரு. அதனால ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு உதாரணம் சொல்லுவாங்க கிராமத்தில். அதே மாதிரி ரஷ்யா மேலே கை வைக்க முடியாது, சீனா மேலே கை வைக்க முடியாது. நமக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்திய மக்களே அதிகமான, அதாவது ஒரு நாட்டினுடைய மக்கள் அதிகமாக ஒரு பிரதமரை விமர்சனம் இல்லை கேலி சித்திரம் பண்ணுறாங்கன்னா இந்த நம்மளுடைய மோடி பிரதமர் தான் பண்ணுறாரு. மோடி வந்து எந்த விஷயத்திலையுமே ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுத்து இல்லை. நம்ம கைப்பிள்ளையா அவர் இருப்பா, எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் நம்ம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவாருன்னு சொல்லி தான் ட்ரம்ப் இந்த நடவடிக்கை எடுக்கிறாரு. இதே இடத்துல நான் கேட்குறேன், அன்னைக்கு ஒரு இரும்பு பெண்மணின்னு சொன்னோம், இந்திரா காந்தி சொன்னோம். இந்திரா காந்தி எப்படி எப்படிலாம் உலக அரங்கில் ஒரு வீர பெண்மணியா இரும்பு பெண்மணியா இருந்தாங்கன்னு இன்னைக்கு நமக்கு சரித்திரம் சொல்றோம். உள்நாட்டு கலவரம் நடக்குது, பிரச்சனை நடக்குது, மக்களுடைய போராட்ட நியாயம்னு சொல்லி அந்த நாட்டுக்கு இராணுவத்தை அனுப்பி ஒரு பங்களாதேஷ் நாட்டையே உருவாக்கி கொடுத்த இந்திய பெண்மணி, இந்திய பிரதமர். சரியா? உங்களுக்கு ஏன் தில் இல்லை? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 25% நீங்க வரியை சொன்னதுக்கு பிறகு நீங்க அடுத்த ஸ்டெண்ட் போடணுமா இல்லையா? அவங்க கூட சரி, உங்களோட இந்தந்த உறவுகளை நாங்கள் கட் பண்ணிக்கிறோம், ராணுவ உறவை கட் பண்ணிக்கிறோம், வெளிநாட்டு தொடர்பை கட் பண்ணிக்கிறோம், விமான போக்குவரத்தை கட் பண்ணிக்கிறோம், எங்களுடைய உற்பத்திக்கு தேவையில்லாமல் நீங்க பண்ணீங்கன்னா நாங்கள் அதை நாங்கள் வெளியில நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கான வார்த்தைகள் ஏன் வரமாட்டேங்குது?
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அவர் ட்ரம்ப்புக்கு இன்னும் அடிபணிஞ்சிட்டு தான் இருக்காருன்னு சொல்ல வரீங்களா? அப்ப
நான் நிறைய அடிபணிஞ்சிருக்காரு சார் ஆக்சுவலா. வேற இல்லைன்னா இப்ப என்னன்னா வீண் ஜம்பம் அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்றேன் நான் ஆக்சுவலா.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அதாவது பிடிவாதம் சொல்லுவாங்கல்ல, அதை சொல்லுவோம்ல, அதாவது வாதத்தை விட மிகப்பெரிய மோசமானதுங்கிறது பிடிவாதங்கிறது. அந்த பிடிவாதத்துல இருக்காரு. இப்ப அங்க வந்து தொழிற்சாலைகள் ஓனர்களுக்கு இஎம்ஐ ஏறினா என்ன, அவன் கரண்ட் பில்லு கட்டினா என்ன, தொழிலாளிகளுக்கு வேலை போனா என்ன போகாட்டி என்ன, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்புறமா பார்த்துக்கிறேன்னு இருக்கிற பொருள்லாம் கெட்டு போகிறதுக்கு உண்டான அடுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் எதுவுமே நம்மளுடைய பிரதமர் இல்லை. இப்போ அவர் பிரதமர் வந்து பிஜேபிக்காரங்களுக்கு மட்டுமா பிரதமர்? எங்களுக்கு தான் பிரதமர் ஆக்சுவலாக. அப்போ நாட்டில் பிரதமராக உட்கார வச்சாச்சு, நல்லதோ கெட்டதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உட்கார வச்சாச்சு. எல்லா மக்களும் உங்களுடைய மக்கள் தானே. எல்லாரும் செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்காங்களா இல்லையா? அவங்களுடைய கண்ணீர் வந்து சாதாரண கண்ணீர் இல்லை. நீங்கள் மட்டும் 138 நாடுகளுக்கு நீங்கள் வெளிநாடு பயணம் போயிட்டு வந்துருக்கீங்க. பயணம் போயிட்டு வந்தனால ஒரு குறிப்பிட்ட நாடுகளுடைய அந்த வர்த்தக உறவை தவிர மீதி எல்லா இடத்துக்கும் நம்ம பிரதமர் சுற்றுலா தான் போனார். ரியலாக நான் சொல்லணும்னா சுற்றுலா தான் போனார். ஆனால் வர்த்தக ரீதியாக 138 நாடு போயிருக்கீங்கல்ல, எந்தெந்த நாடுகளில் இப்போ உற்பத்தி ஆகக்கூடிய இந்தியாவுடைய உற்பத்தி ஆகக்கூடிய பொருள்களுடைய தேக்கம் வந்து தேவை எந்த நாட்டுகளில் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்து அனுப்பலாம்ல. இப்போ நம்மளே இருக்கிறோம் சார், நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டு ஒரு பொருளை தங்கி போயிடுச்சுன்னா இது எந்த கடைக்கு போவோம், இது எந்த கடைக்கு போவோம் நாங்கள் அனுப்புகிறோம் ஆக்சுவலாக. என்னன்னா அது எக்ஸ்பைரி ஆயிரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எக்ஸ்பைரி ஆயிரும், அதை விற்பனைக்கு பண்ணுறோம். இப்போ இந்தியா முழுவதும், அப்போ திருப்பூர்லேயும் நாமக்கல்லையும் 6000 கோடினா இந்தியா முழுவதும் எவ்வளோ பெரிய எத்தனை லட்சம் தொகைக்கு எக்ஸ்போர்ட் ஆக வேண்டியது, அதை புள்ளி விவரம் எடுத்து அனுப்பணும்ல. இவர் வந்து வீண் ஜம்பம் அடிச்சுக்கிட்டு வீண் கௌரவத்துக்காக வேண்டியது, அதாவது நம்மளுடைய பொருளாதாரத்தை முடக்கிக்கிட்டு இருக்கார்.
ஓகே,
ட்ரம்ப் பண்ணது அயோக்கியத்தனம், மட்டரகமான விஷயம். அவர் வந்து அவருடைய ரவுடிசத்தை இந்தியா மேல திணிக்க பார்க்கிறாரு. ஆனா சார், நான் இது நீங்க சொல்ற பாயிண்ட் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதே ட்ரம்ப் தானே மோடி ஆதரிச்சாரு.
நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு எந்த பிரதமரும் அடுத்த நாட்டுக்காக போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணதே இல்லை சார். ட்ரம்புக்கு போய் இவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணார் சார். நான் இன்னொரு வகையில் நான் இப்படி சொல்லிடுறேன், இந்த வரி விதிப்பு பண்றதுக்கே மோடி தான் காரணம். என்ன காரணம்? ட்ரம்ப் வரணும்னு இவர் தானே போய் இது பிரச்சாரம் பண்ணாரு. அந்த ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு தானே இந்த வரி விதிப்பு வந்திருக்கு. அப்ப அந்த வரி விதிப்புக்கு யாருன்னு காரணம்? அடிப்படைன்னு ஒன்று பார்ப்போமா இல்லையா? ஆக்சுவலா இப்போ வண்டி ஓடுறதுக்கு காத்து வீலுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வீலுக்கு காரணமா இவர் இருந்திருக்காருல்ல, இன்னைக்கு நடந்தோ நடக்க தெரிஞ்சோ தெரியாம இருந்திருக்காருல்ல. அப்ப அந்த ட்ரம்ப் வர்றதுக்கு உண்டான காரணமும் இந்தியா மக்கள் மேல, இந்திய தொழில் மேல இந்த 25லேருந்து 50% வரி விதிச்ச அந்த பாவமும் மோடியை சேரும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.